அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் அப்துல் நாசர் கோவையிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது இது சில முஸ்லீம் அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களால் சொல்லப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அந்த கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, தவ்ஹீத் ஜமாத் அரசியல் சார்ந்த இயக்கம் இல்லை என்றாலும் அரசியல் ஆதாயத்திற்காக தேர்தல் நேரம் பார்த்து மாநாடு போடுவதாக சில முஸ்லீம் அரசியல் கட்சிகள் குற்றம் சுமத்துகிறார்களே, இது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க வந்து இந்த தௌஹீது இயக்கங்களை பொறுத்தளவுக்கு, தௌஹீத் அமைப்புகளை பொறுத்தளவுக்கு இவர்கள் விளங்கி கொண்டது இவ்வளவுதான். நம்ம அந்த ஏகத்துவ கொள்கையை, இந்த சத்திய கொள்கையை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்காக ஒரு வாரத்திற்கு பிரச்சாரங்கள் தொடர்ச்சியாக பல இடங்கள்ல நடந்து கொண்டிருக்கிறது. மாதத்திற்கு ஒரு பிரச்சாரம் என்று தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. 3 மாசத்துக்கு ஒரு பொதுக்கூட்டம் அப்படிங்கிற அளவுல இல்லை, மாவட்டம் சோர்வா சொல்றேன், ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அது மாதிரி ஒரு வருஷத்துல ரெண்டா கணக்கிட்டு என்ன செய்யறாங்க, அப்படி பெரிய மாநாடுகள் அந்த மாதிரி நடத்துறாங்க. வருஷத்துக்கு ஒரு செயல் திட்டம்ங்கிற வருஷத்துக்கு 2 செயல் திட்டம், ஒரு செயல் திட்டம், 10 மாச செயல் திட்டம், 4 மாச செயல் திட்டம் அப்படின்னு இந்த சமூகத்திற்கு வந்து நல்வழி காட்டுவதற்காக, குர்ஆன் ஹதீஸின் பக்கம் மக்களை அழைப்பதற்காக பல்வேறு பொதுக்கூட்டங்களும் மாநாடுகளும் தெருமுனை பிரச்சாரங்களும் அது உள்ளரங்கு நிகழ்ச்சிகளும், இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், எளிய மார்க்கம் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள், கணக்கில் அடங்காத நிகழ்ச்சிகள் வந்து இந்த தௌஹீத் இயக்கங்களால், தௌஹீத் அமைப்புகளால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த அரசியல் கட்சிகள் என்று சொல்லக்கூடியவர்களுடைய பிரதான நோக்கம் வந்து அரசியலை சீட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக அரசியல், அதாவது தேர்தல் நேரங்களை குறிவைத்து என்ன செய்வாங்கன்னா அந்த கூட்டம்னு போடுவாங்க. கூட்டம்னு போட்டு எந்த அளவுக்கு கூட்டம் போடுவார்கள் என்றால், அவங்க வந்து அவங்களுடைய கொள்கையை, அவங்களுடைய கோட்பாடுகளை, அவங்களுடைய அந்த அஜெண்டாவை முன்னிறுத்தி போட மாட்டாங்க. சமுதாய நலன் என்று ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி தான் கூட்டம் போடுவாங்க. மக்கள் எல்லாத்தையும் கூட்டணுமா இல்லையா, பெரும்பகுதி கூட்டத்தை காட்டணும் என்று சொல்லி என்ன செய்வாங்க, அப்படி கூட்டம் போடுவாங்க. ஆனா தௌஹீது அமைப்புகள், தௌஹீது இயக்கங்கள் அப்படி போடாது. எந்த கூட்டம் போட்டாலும் கொள்கையை முன்னிறுத்தி, சமுதாயத்தை முன்னிறுத்தி, மார்க்கத்தை முன்னிறுத்தி, குர்ஆன் ஹதீஸின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய வகையில தான் என்ன செய்வாங்க, கூட்டம் போடுவாங்க. இது ஒரு இந்த மாநாடுகள் போன்றவைகள் வந்து 3 மாசத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு மாவட்டங்கள்ல என்ன செய்யுது, பல்வேறு மாநாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி வந்து பெரிய பெரிய பொதுக்கூட்டங்கள் என்று சொல்லி நடந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரியான சூழ்நிலைக்கு ஏற்ப பல்வேறு பிரச்சனைகளை முன்னிறுத்தி சமுதாயத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தௌஹீத் அமைப்புகள் இருக்கிறது. மற்றவர்கள் செய்வது அரசியல் காரணங்களுக்காக, அரசியல் நோக்கங்களுக்காக, அரசியல் தலைவர்களை மேடை ஏற்றி என்ன செய்வாங்க, கூட்டம் காட்டுவதற்காக செய்வாங்க. நம்ம கூட்டம் காட்டுவதற்காக செய்வதில்லை. என்று நம்ம சீட்டு கேட்க போறதில்லை. சீட்டுக்கு நமக்கும் சம்பந்தம் கிடையாது. ஓட்டு போடுவோமே ஒழிய சீட்டு கேட்க மாட்டோம், சீட்டும் கேட்க மாட்டோம், நோட்டும் கேட்க மாட்டோம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இப்ப நம்ம வந்து இந்த செயல் திட்டம் அறிவிச்சின தௌஹீத் ஜமாத் அவங்க வந்து செயல் திட்டம், அதாவது இளைஞர்கள் வந்து வழிகிட்டு போறாங்க, இளைஞர் அதிகமாக வழியெடுக்கப்படுகிறார்கள், வழிகட்டு போறார்கள், முஸ்லீம் இளைஞர்களை வந்து சீர்படுத்தணும், இந்த இளைய தலைமுறையை சரி செய்யவில்லை என்றால் அடுத்த ஜெனரேஷன் என்பது கேள்விக்குறியாக போய்விடும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துல வந்து என்ன செய்யறாங்கன்னா, அதாவது முன்மாதிரி முஸ்லீம் இளைஞர்கள் அப்படிங்கிற அடிப்படையில வந்து செயல் திட்டங்களை அமைத்து ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி எல்லா இடங்கள்லையுமே இது செயல் திட்டம் ரொம்ப வீரியமாக போய் கொண்டிருக்கிறது. அதை மையப்படுத்தி என்ன செய்யறாங்கன்னா 7 மாவட்டம், அதாவது 6 மாவட்டம், 4 மாவட்டம், இந்த மாதிரி ஒரு இடங்கு ஒருங்கிணைப்பு செய்து ஒவ்வொரு இடங்கள் என்ன செய்யறாங்க, கூட்டம் போடுறாங்க. இந்த கூட்டத்தை காட்டி நம்ம ஸ்டாலின்ட்ட சீட்டு கேட்க போறோமா, ஸ்டாலின்ட்ட ஓட்டு வாங்க நோட்டு வாங்க போறோமாண்டா கிடையாது. அதிகபட்சமா நம்ம செய்யறதாக இருந்தால் அந்த மக்களை பார்த்துட்டு அவங்க என்ன செய்வாங்க, நீங்க எங்களுக்கு ஆதரவை தாங்கம்பாங்க. நாங்க யாருக்கும் ஆதரவுலாம் கொடுக்க போறது கிடையாது. ஒரு காலத்துல கொடுத்தோம், ஆதரவு கொடுத்தோம், இப்ப அதுவும் கிடையாது. நீங்க எங்க மக்களுக்கு நல்லது இடஒதுக்கீடு கொடுப்பீர்களே ஆனால், கல்வி வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுப்பீர்களே ஆனால், எங்க மக்கள் தன்னால உங்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை விட்டுட்டு போயிடுவோம் நம்ம. இதை தவிர நம்ம என்ன செய்ய மாட்டோம், உங்களை ஆதரிக்கிறோம், நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோம், உங்களுக்காக நாங்கள் வேலை செய்யறோம், களப்பணியாற்றுறோம், இந்த வேலையை நம்ம செய்ய மாட்டோம் நம்ம. அப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம போடக்கூடிய பொதுக்கூட்டம் என்பது, நம்ம போடக்கூடிய மாநாடுகள் என்பது தேர்தலை முன்னிலைப்படுத்தி, தேர்தலை மையப்படுத்தி, தேர்தலுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு மாநாடு கிடையாது. இது சமுதாய மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய, சமுதாயத்தை சத்தியத்தின்பால் அழைக்கக்கூடிய, குர்ஆன் ஹதீஸின் பக்கம் அழைக்கக்கூடிய, சொர்க்கத்தின் பாதையை காட்டக்கூடிய ஒரு மாநாடு தான் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அதனால வந்து இந்த பிற இயக்கங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த அரசியல் இயக்கங்களா இருக்காங்களா இல்லையா, அவர்களுக்கு வந்து ஒரு பொறாமையா இருக்கும். நம்மளை காட்டியும் கூட்டத்தை காட்டினா அங்கிட்டு நம்ம நோட்டா கேட்க போறோம், சீட்டா கேட்க போறோம், ஒன்றும் கேட்க போறது கிடையாது. அப்படியே வந்தாலும் என்ன செய்வோம், எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது கொடுங்க அப்படி சொல்லிட்டு போயிருமே ஒழிய எங்களுக்கு தாங்கன்னு நாங்கள் கேட்க மாட்டோம். வார்டு உறுப்பினர் கூட கேட்க மாட்டோம். அதே மாதிரி என்னது வாரியம் கூட நாங்கள் கேட்க மாட்டோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த சமுதாய அந்த தௌஹீத் அமைப்புகளை பார்த்து இப்படியான குற்றச்சாட்டு என்பது ஒரு அபத்தமான ஒரு குற்றச்சாட்டு, ஒரு பொறாமையினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது அப்படிங்கிறது என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கிக் கொள்ளணும்.